இந்தியாவில கடைசியா கணக்கெடுப்பு எப்ப நடந்ததுன்னா 1931. அந்த 31 கணக்கெடுப்பு வச்சுதான் இன்னைக்கு நம்ம ஓட்டிட்டு இருக்கிறோம். பஞ்சாயத்து தலைவருக்கு கூட அதிகாரம் இருக்கிறது. ஆனால் நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எங்களுக்கு அதிகாரம் இல்லைங்க அப்படின்னு சொல்ற ஒரு முதலமைச்சர் நீங்க பாத்திருக்கீங்களா? ஏன் முதலமைச்சர் அவர்கள் நடத்த மாட்டாரு? என்ன காரணம் யாருக்கா தெரியுமா? என்னப்பா அவருக்கே தெரியாதா? தெலுங்கானாவோட மக்கள் தொகை 3.25 கோடி. அங்க ஒரு மாதத்துல நடத்தினாங்க. தெலுங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டிக்கு என்னுடைய பாராட்டு. நிதிஷ்குமார் அவர்கள் பீகாரில் நடத்தி முடித்து விட்டார்கள். இதான் எங்களுக்கு வேணும். தெருவுல மேற எத்தனை நாய்ங்க, அவ்வளவு எத்தனை நாய்ங்க எந்தெந்த தெருவுல இருக்குன்னு கணக்கெடுப்பு தெரியுது உங்களுக்கு? ஏன் தெருவுல எத்தனை மாடு மேயுதுன்னு அந்த கணக்கெடுப்பு எல்லாம் வச்சிருக்கீங்களே நீங்க? ஒரு கணக்கெடுப்பு நடத்துவதற்கு உங்களுக்கு மனசாட்சி இல்லையா? மனசுதான் கிடையாது ஸ்டாலின் அவர்கள். துல்லியமா எந்தெந்த ஊர்ல, எந்தெந்த கிராமத்துல, எந்தெந்த தெருவுல, எந்தெந்த சமுதாயம் இருக்கு, அந்தந்த வீட்டுல எத்தனை பேர் இருக்கிறாங்கன்னு துல்லியமா பட்டியல் வச்சிருக்காங்க. யார் தெரியல? திமுக தான். தேர்தல் நேரத்துல வச்சிருக்காங்கல்ல, தெரியல உங்களுக்கு? தூங்குபவர்களை எழுப்பலாம், ஆனால் தூங்குவது போல் நடிப்பவர்களை எழுப்ப முடியாது. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இன்று தூங்குவது போல் நடித்துக் கொண்டிருக்கின்றார். அதை எழுப்புவதற்காக முதல் கட்டமாக இப்பொழுது அமைதியான முறையில ஒரு அடையாள ஆர்ப்பாட்டம், அவ்வளவுதான். இதன் பிறகும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எழவில்லை என்றால் பிறகு அடுத்த கட்டம் தமிழ்நாடு முழுவதும் தொடர் போராட்டங்களை நடத்துவோம். அது தயங்க மாட்டோம். எங்களுக்கு வேண்டியது சமூக நீதி, எங்களுக்கு வேண்டியது எங்கள் உரிமைகள், எங்களுக்கு வேண்டியது நியாயம். நீங்க பெருசு பெருசா பில்டிங் கட்டினா போதாது, அது வளர்ச்சி கிடையாது. அதற்கு இடையில முன்னேறாமல் இருக்கின்ற மக்கள் முன்னேற வேண்டும், முன்னேற்றம் அடைய வேண்டும். அதுதான் உண்மையான சமூக நீதி. ஜாதிவாரி கணக்கெடுப்புனா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். நான் உங்ககிட்ட நாங்க சென்சஸ் கேட்கல, நாங்க உங்ககிட்ட கேட்கறது சர்வே கேட்டோம். சர்வே சென்சஸ் என்பது மத்திய அரசு தான் எடுக்க வேண்டும். என்கிட்ட ஒரு பட்டியல் இருக்கு, ரெண்டு பக்கம் இருக்கு. யார்கிட்ட எப்பப்போ எந்த நாள்ல எந்த தேதியில போராட்டம் கடிதம் நேரடியா பார்த்து வலியுறுத்தினது இவ்வளவு பெரிய பட்டியல் வச்சிருக்கிறோம் நாங்க பண்ணது. எதுக்கு? கணக்கெடுப்பு மத்தியிலையும் சரி மாநிலத்திலும் எடுக்கணும்னு சொல்லிட்டு. மத்தியில கணக்கெடுப்பு நடத்துனாங்கன்னா அது வெறும் தலை கணக்கெடுப்பு தான் வரும், அதுல ரொம்ப பிரயோஜனப்படாது. தலை எண்ணிக்கை தான் நமக்கு தெரியும். தலை எண்ணிக்கை தெரிஞ்சு ஒன்னும் ஆக போறது கிடையாது. ஆனால் நமக்கு வேண்டியது மைக்ரோ லெவல் டேட்டா. இந்த மைக்ரோ லெவல் டேட்டா தான் சர்வே எடுத்தாதான் நடக்கணும், மாநில அரசு நடத்தாதான் எடுக்க முடியும். பஞ்சாயத்து தலைவருக்கு கூட அதிகாரம் இருக்கிறது. ஆனால் நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எங்களுக்கு அதிகாரம் இல்லைங்க, அப்படின்னு சொல்ற ஒரு முதலமைச்சர் நீங்க பார்த்திருக்கீங்களா? அவன் சிரிக்க ஆரம்பிச்சுட்டான். தெலுங்கானாவில அவங்க கூட்டணி கட்சி, தெலுங்கானாவில கூட்டணி ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க காங்கிரஸ் கட்சி. அங்க ஒரு மாதத்துல நடத்தினாங்க. தெலுங்கானாவோட மக்கள் தொகை 3.25 கோடி. அந்த 3.25 கோடியில 160 கோடி ரூபாய் செலவு பண்ணி 1,03,000 பேர் அதில் பணியாற்றினார்கள். ஒரு மாதத்துல 1.5 மாதத்துல கணக்கெடுப்பு நடத்தி முடிச்சு இந்த சட்டமன்றத்துக்குள்ள வச்சிருக்கிறாங்க. விவாதம் 4 நாள் விவாதம். உண்மையிலே நான் தெலுங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டிக்கு என்னுடைய பாராட்டு. அதுக்கு முன்பு நிதிஷ்குமார் அவர்கள் பீகாரில் நடத்தி முடித்து விட்டார்கள். நடத்தி முடித்து அதில் இடஒதுக்கீட்டையும் அதிகப்படுத்தினார். பிறகு அதை விட முக்கியம் என்னவென்றால் அங்கே கண்டுபிடித்தார். என்னன்னு கண்டுபிடிச்சாரு? 6,000 ரூபாய் வருமானம் குறைவாக உள்ள குடும்பங்கள் பீகாரில 2,60,000 குடும்பம் இருக்கு. அந்த குடும்பத்தை தனியாக பிரித்து அவர்களுக்கு கிட்டத்தட்ட 10 லட்சம் ரூபாய் நிதி கொடுத்து அவர்களுக்கு தொழிலுக்கும் முன்னேற்றத்திற்கும் நிதி கொடுத்திருக்கின்றார் அந்த முதலமைச்சர். இதுதான் எங்களுக்கு வேணும். அப்ப இந்த தரவுகள் டேட்டா இல்லாம நீ இதெல்லாம் எப்படி பண்ணுவ? இந்த அடிப்படை புரிந்து கொள்ளுங்கள், தெரிந்து கொள்ளுங்கள். இதுதான் அடிப்படை. அதாவது வேடிக்கை என்னன்னா, ஏன் தெருவுல மேற எத்தனை நாய்ங்க, அவ்வளவு எத்தனை நாய்ங்க எந்தெந்த தெருவுல இருக்குன்னு கணக்கெடுப்பு தெரியுது இல்லை உங்களுக்கு? அது ஆண் நாயா பெண் நாயா, அது கருத்தடை ஆபரேஷன் பண்ணிருக்காங்க இல்லையா, அதெல்லாம் கணக்கெடுப்பு இருக்க வச்சிருக்கீங்களா நீங்க? ஏன் தெருவுல எத்தனை மாடு மேயுதுன்னு அந்த கணக்கெடுப்பு எல்லாம் வச்சிருக்கீங்களே நீங்க? இவ்வளோ கணக்கெடுப்பு நடத்துகின்ற தமிழக அரசு இந்த பிள்ளைகள் அடக்கப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, வஞ்சிக்கப்பட்ட, அடிமையாக்கப்பட்ட பிள்ளைகள் எல்லாம் படிப்பதற்கு, அவர்கள் முன்னேறுவதற்கு, வேலை செய்வதற்கு ஒரு கணக்கெடுப்பு நடத்துவதற்கு உங்களுக்கு மனசாட்சி இல்லையா? சட்டம் இருக்கிறது, நியாயம் இருக்கிறது, எல்லாம் இருக்குது, அதிகாரம் இருக்கிறது, நிதி இருக்கிறது, ஆள் இருக்கின்றார்கள், எல்லாம் இருந்தோம் மனசுதான் கிடையாது ஸ்டாலின் அவர்களுக்கு, மனசுதான் கிடையாது. ஆனா நீங்க சமூக நீதி எங்கள் உயிர் மூச்சு, நாங்க தந்தை பெரியாருடைய வாரிசு, மக்கள் எல்லாம் இதெல்லாம் ரொம்ப கேவலமா கொச்சையா பார்த்துட்டு இருக்கிறாங்க. அவருக்கு தெரியுதா அந்த செய்தி? அவருக்கு போதாலன்னு தெரியல எனக்கு. செய்தி வந்துட்டு இருக்குது. தமிழ்நாட்டில் 69 விழுக்காடு இடஒதுக்கீடு நாம் பெற்றுக் கொண்டிருக்கின்றோம். இந்தியாவில எந்த மாநிலத்திலையும் 69 விழுக்காடு எந்த மாநிலத்திலும் கிடையாது, தமிழ்நாட்டுல மட்டும்தான் இருக்கு. இந்தியாவில கடைசியா கணக்கெடுப்பு எப்ப நடந்ததுன்னா 1931. அந்த 31 கணக்கெடுப்பு வச்சுதான் இன்னைக்கு நம்ம ஓட்டிட்டு இருக்கிறோம். அப்ப நினைச்சு பாருங்க, 95 வருஷத்துக்கு முன்பு ஒரு கணக்கெடுப்பு நடத்தி, அப்போ வந்து என்னன்னா மெட்ராஸ் மாகாணம், மெட்ராஸ் பிரசிடென்சி, அப்போ 31ல அந்த கணக்கெடுப்பு பழைய கணக்கு வச்சுதான் இன்னைக்கு ஓட்டிட்டு இருக்கிறோம். ஏன்னா இவங்களுக்கு புதுசா எடுக்கிறதுக்கு எனக்கு மனசு இல்லை. இதை நான் படிச்சேன்னா எனக்கு 15 நிமிஷம் ஆகும். 1980ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் மத்திய அரசையும் மாநில அரசுகளையும் எத்தனை முறை வலியுறுத்தி போராட்டம் செய்து சந்தித்து அழுத்தம் கொடுத்து கடிதம் கொடுத்து எத்தனையோ முறை ஏன் இந்த கணக்கெடுப்பு நடத்துவதற்காக. இதுதான் அடிப்படை. கணக்கு இல்லாம நீங்க என்னையா செய்ய முடியும் உங்களால? தமிழ்நாடு முழுவதும் அந்தந்தந்த பகுதியில அந்தந்தந்த பகுதியில என்ன செல்வகுமார் ரெடியா? எல்லாமே இங்க மேடையில நம்ம மூர்த்தி அவர்கள் எல்லாமே யார் சொன்னா போதும், உடனடியாக தமிழக அரசு இதை அறிவிக்க வேண்டும். ஏனென்றால் தமிழ்நாட்டில் திமுகவை தவிர மற்ற அத்துணை கட்சிகளும் தமிழக அரசு ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தலாம் என்று அறிக்கை விட்டிருக்க. இந்த கணக்கெடுப்பு நடத்தினால்தான் தமிழக மக்கள் முன்னேறுவார்கள், தமிழகம் முன்னேறும். இதுதான் சாதாரண ஒரு பேசிக் ஃபார்முலா. ஏன் முதலமைச்சர் அவர்கள் நடத்த மாட்டாரு? என்ன காரணம் யாருக்கா தெரியுமா? என்னப்பா அவருக்கே தெரியாதா? முதலமைச்சர் சொல்றது எங்களுக்கு அதிகாரம் இல்லை. சட்டமன்றத்துல ஒரு முதலமைச்சர் பொய் சொல்லியிருக்கிறது நீங்க பாத்திருக்கீங்களா? இது வரைக்கும் சட்டமன்றத்துல முதலமைச்சர் 2 பொய்யே சொல்லியிருக்கிறார். இது இந்த சம்பந்தமா ஒரு பொய் என்ன சொல்லியிருக்கிறாரு சட்டமன்றத்துக்குள்ள? தமிழக அரசுக்கு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த அதிகாரம் கிடையாதுன்னு ஒரு பொய்யை சொல்லியிருக்கிறார். பிறகு எப்படி தெலுங்கானா எடுத்துனாங்க, பீகார் எப்படி நடத்துனாங்க, கர்நாடகா எப்படி நடத்துனாங்க, ஆந்திரா எப்படி நடத்துறாங்க, ஒரிசா எப்படி நடத்துறாங்க, ஜார்க்கண்ட் எப்படி நடத்துறாங்க, சத்தீஸ்கர் எப்படி நடத்துறாங்க, ராஜஸ்தான் எப்படி தொடங்கி நிற்கிறாங்க. இவ்வளோ மாநிலங்களுக்கு அதிகாரம் இருக்கு, ஆனா தமிழ்நாட்டுக்கு மட்டும் அதிகாரம் இல்லையா? ஏன்னா தமிழ்நாடு சைனாவில் இருக்குது. என்ன பண்ணி? ரெண்டாவது போய் என்ன சொல்றாரு தெரியுமா? சமீபத்தில் நடந்த கூட்டத்தொடர்ல போய் ஒண்ணு சொல்றாரு. என்னன்னு, பீகார்ல ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அதை பீகாருடைய உயர்நீதிமன்றம் தடை செய்திருக்கிறது என்று ஒரு பொய்ய முதலமைச்சர் சட்டமன்றத்திற்குள் சொல்லியிருக்கின்றார். எவ்வளவு ஒரு மோசம் அது. இன்னைக்கு துல்லியமா எந்தெந்த ஊர்ல, எந்தெந்த கிராமத்துல, எந்தெந்த தெருவுல, எந்தெந்த சமுதாயம் இருக்கு, அந்தந்த வீட்டுல எத்தனை பேர் இருக்கிறாங்கன்னு துல்லியமா பட்டியல் வச்சிருக்காங்க. யார் தெரியல? திமுக தான். தேர்தல் நேரத்தில் வச்சிருக்காங்கல்ல, தெரியல உங்களுக்கு? எலெக்ஷன் வந்தா போதும் பட்டியல் எடுத்துருவாங்க. அந்த பட்டியல்ல இந்த தொகுதியில, இந்த ஒன்றியத்துல, இந்த கிராமத்துல, இந்த தெருவுல, இந்த வீட்டுல, இந்த ஜாதி, இந்த ஜாதிக்கு எத்தனை ஓட்டு, இந்த கட்சிக்கா அந்த கட்சிக்கா, அந்த பக்கத்து வீடு எத்தனை ஓட்டு, எல்லாமே நீங்க வச்சிருக்கிறீங்கல்ல. அதெல்லாம் எடுக்க முடியுது உங்களுக்கு ஓட்டுக்கு காசு கொடுக்கறதுக்கு. ஆனா சமூக நீதி படிப்புக்கும் வேலைக்கும் நாங்க கேட்டுட்டு இருக்கிறோம், இவ்வளவு காலமா கேட்டுட்டு இருக்கிறோம், அதுக்கு உங்களால கொடுக்க முடியும்.
எங்களுடைய நோக்கம் என்ன? நாங்க பின்தங்கி இருக்கின்றோம், பாதாளத்தில் இருக்கின்றோம், சமூகத்தில் அடக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு வஞ்சிக்கப்பட்டு தாழ்த்தப்பட்டு இருக்கின்றோம். நாங்களும் முன்னேற வேண்டும், நாங்களும் முன்னேற வேண்டும். இதான் எங்களோட நோக்கம். சமூக நீதி வழங்க வேண்டும், அனைவருக்கும் இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்ற நோக்கத்திலே தான் இந்த சமூக நீதி கூட்டமைப்பை மருத்துவர் ஐயா அவர்கள் உருவாக்கி இருக்கின்றார்கள்.